Hi viewers, welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூரில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. இது லேண்டு வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. இந்த வரப்புலேருந்து இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே இந்த பூமியோட ரெண்டு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. மண் வருங்க, அருமையான ரத்த கலரில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி பாசனத்தோட மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தானுங்க. மெயின் ரோடு பேஸில் இங்கே கட் பண்ணுற இடத்துல சைட்டு போட்டு சென்ட் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சேல் பண்ணிக்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தினந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இதுக்கு வர்ற ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலை போகிற ரோடு தானுங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.